வணக்கம், நான் astrology professor Dr.Vimalan. இந்த பூனைக்கண் நோயெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. அந்த காலத்தில் இருந்தப்போ நம்ம ஜாதக அலங்கார பாடலில் எப்படி சொல்கிறாங்கன்னா, அழகாக சொல்கிறாங்க. என்னென்னா, 2 கூடியவன் பாவியாகி 7இல் இருக்க, 8இல் சனி சந்திரனுடன் கூடியிருக்க, சூரியனும் 6ஆம் இடத்தில் இருக்கிறவருக்கு பூனைக்கண் நோய் ஏற்படும்னு சொல்லிடுறார். நான் இந்த பூனைக்கண் நோயெல்லாம் நான் பார்த்துருக்கோம். நாம் பூனைக்கண்ணு அந்த கண்ணு கெட்டவங்களையெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் அந்த காலத்தில். பட் இந்த காலத்தில் என்னென்னா, பூனைக்கண் நோய்க்கு என்னன்னே தெரியலை. நம்ம தினேஷ், அவருக்கு 25 வயசு. தம்பி பூனைக்கண்ணு நோயினா என்ன தெரியுமா அப்படின்னா, சார் தெரியல சார், அது எப்படின்னே எனக்கு தெரியாதுங்கிறார் என் ஸ்டூடெண்ட். இன்னொருத்தர் பாஸ்கர், அவர்கிட்ட கேட்குறேன், அவருக்கு 40 வயசுக்கு மேலே, சார் நான் கொஞ்சம் ஆளுகளை நான் பார்த்துருக்கேங்கிறார். பட் நம்ம வயசில் நம்ம நிறைய பேர் பூனைக்கண்ணு நோய்களை பார்த்துருக்குறோம். எனவே காலத்துக்கு தகுந்த மாதிரி பலன் சொல்ல பழகணும். இன்றைக்கி பூனைக்கண்ணு நோயும் இல்லை, இளம்பிள்ளை வாத நோயும் இல்லை. இந்த இளம்பிள்ளை வாத நோயெல்லாம் அன்னைக்கு இருந்து அதுக்கெல்லாம் நாங்கள் பலன்கள் எழுதியிருக்காங்க. அடிப்படை மாறாமல் நம்மளுடைய ஜோதிட நூலோர்கள் எழுதியிருக்காங்க. பட் அந்த மாதிரி சில கருத்துக்களை எல்லாம் நம்ம விட்டுறணும். அது மூல நூலில் சொல்லியிருக்காதனால கெட்டு போயிரும் சொல்லி இதே பலனை நம்ம சொன்னோம்னா அது தவறான பலனுக்கு நம்மளை கொண்டு போகும். அதெல்லாம் தவிர்க்கணும். அதான் சொல்கிறது. பாடலில் சொன்னது என்னமோ உண்மை. இன்றைக்கி அதெல்லாம் மருத்துவ உலகம், அறிவியல் உலகம் வென்றெடுத்து வந்துருச்சுங்க. நன்றிங்க.